வாழைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேர்களுக்கு நன்றியும் வணக்கம் இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகள் பவதாரணி புற்றுநோய் சிகிச்சைக்காக ஆயுர்வேத முறையில் சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதற்காக இலங்கைக்கு போனார் இரண்டு வாரங்களுக்கு முன்பு இலங்கைக்கு போனார் அதே நேரத்தில் அவருடைய அப்பா இசைமே இளையராஜா இலங்கையில் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக இலங்கை சென்றிருந்தார் யுவன் சங்கர் ராஜாவும் உடன் சென்றிருந்தார் இந்த சூழலில் சிகிச்சை பலனளிக்காமல் பகதாரணி மரணமடைந்தார் அங்கு போலீசாருடைய பிரேத பரிசோதனை நடந்து விமானத்தில் பவதாரனுடைய உடல் சென்னை கொண்டு வரப்பட்டது வெள்ளிக்கிழமை இன்று அடக்கம் என்று திடீரென்று சென்னையில் பவதாரணி உடல் வந்து சேர்ந்ததும் இலங்கை போலீசார் சென்னை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார்கள் இந்த அடிப்படையில் இறுதி அஞ்சலி செலுத்தி சூழ்நிலையில் பவதாரணி உடலை மரணத்துக்கு காரணம் என்ன என்று விசாரித்தால் சில ஆண்டுகளாகவே அவருக்கு வயிற்றுவழி ஆலோசனைப்படி வலி மாத்திரைகளை வலி நிவாரண மாத்திரைகளை உட்கொண்டு அதற்கு பிறகு திடீர் என்று அவருக்கு பித்தப்பை மற்றும் கல்லீரலில் கோளாறு ஏற்பட்டிருக்கிறது அதற்கும் சிகிச்சையை எடுத்துக்கொண்டிருக்கிறார் திடீர் என்று ரத்த வாந்தி எடுத்த பிறகு சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார் ஜனவரி முதல் வாரத்தில் அப்போதுதான் அங்கு பித்தப்போய் மற்றும் கல்லீரலில் புற்றுநோய் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது அது புற்றுநோய் நாலாவது ஸ்டேஜுக்கு வந்துவிட்டது முதல் இரண்டு ஸ்டேஜில் இருந்தால் பரதாரணையை காப்பாற்றியிருக்கலாம் ஆனால் டாக்டர்கள் முழுமையாக கைவிடுத்த சூழ்நிலையில் இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை முறையில் சிகிச்சை கொடுத்தால் ஒருவேளை புற்றுநோய் முற்றுவாக நீயிடும் என்று யாரோ சொல்லியிருக்கிறார்கள் இந்த அடிப்படையில் இலங்கைக்கு பவதாரணியை கொண்டு சென்றார்கள் இலங்கைக்கு ஏன் கொண்டு சென்றார்கள் லண்டன் மற்றும் அமெரிக்க நாடுகளில் இதை விட விசேஷமான புற்றுநோய் மருத்துவமனை இல்லையா என்று கேள்வி கேட்கக்கூடும் பவதாரணி தன்னுடைய நேசமான நாடுகளில் இலங்கை ஒன்றாக கருதினார் இலங்கைக்கு பயணம் செல்ல வேண்டும் என்று விரும்பினார் பவதாரணி இளையராஜா என்ன நினைத்தார் என்று சொன்னால் பவதாரணி இலங்கையில் சிகிச்சை மேற்கொண்டால் தன்னுடைய பாட என்று நினைத்தார் ஆனால் ஏனென்றால் அங்கே சிகிச்சை பலனில்லாமல் அவர் உயிரிழந்தார் டாக்டர்கள் கைவிருத்து விட்டாலும் மேற்கொண்டு வெளிநாடுகளுக்கு ஏன் அழைத்துச் செல்லவில்லை என்ற கேள்விக்கு என்று கூறப்பட்டது மிகவும் பவதவர் இளையராஜாவின் மகள் தேசிய விருது பெற்ற படகி இசையமைப்பாளர் என்ற பந்தா கொஞ்சம் கூட அவரிடம் இருக்கார் யாரிடமும் அவ்வளவாக பேச மாட்டார் மிகவும் கட்டுப்பட்டியான ஆள் பிரஸ் மீட்ல கூட கேட்ட கேள்விக்கு பதில் கூட நிறுத்திக் கொள்வார் அதிகமாக பேச மாட்டார் ஆனால் தன்னுடைய நெருங்கிய தோழிகளிடமும் நண்பர்களிடமும் நன்றாக உறவாடுவார் அவருடைய நெருங்கிய யார் என்றால் ஏ ஆர் ரஹ்மனுடைய சகோதரி ஏ ஆர் ரகனா ரகனாவும் நெருங்கிய தோழிகள் பகதானி இளையராஜா இசையில் மட்டும் பாடவில்லை ஜுவன்சங்கர் ராஜா இளம்புயல் ஏ ஆர் ரஹ்மன் ஹாரிஸ் ஜெயராஜ் தேவா ஆகிய இசையமைப்பாளர்கள் இசையமைப்பிலும் ணி பாடினார் காரணம் என்றால் அவருடைய வாய்ஸ் ஒரு பெரிய வாய்ஸ் சுசிலா ஜென்சி இரண்டும் கலந்த மென்மையான பாடல் தாலாட்டும் அவரால் பாட முடியும் அதே போல மென்மையான காதல் பாட்டும் பாட முடியும் மிகச்சிறந்த சோக பாட்டையும் அவர் பாட முடியும் சகலகலா வள்ளி சங்கீதம் அவருடைய நாவில் குடியிருந்தது என்று சொல்லலாம் அதே மாதிரி பல படங்களுக்கு இசையமைத்த படங்கள் இல்லாமல் புத்தம் புதிய கதையமைப்புள்ள படங்கள் ஆக்ஷன் படங்களுக்கு அவர் இசையமைக்க விரும்புவதில்லை முதல் முதலில் இந்தி படத்தில் ரேவதி எழுதிய வித்து என்ற படத்தில் அவர் இசையமைப்பதாக பணிபுரிந்தார் இப்போது மூன்று படங்களில் பொது படங்களில் ஒப்பந்தமாக இருக்கிறார் அதற்குள் அவர் காலமாகிவிட்டார் பவதாரனுடைய இந்த புற்றுநோய் என்ற விஷயம் பகதாரணிக்கு தெரியாது ஆனால் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் சிலருக்கு தெரியும் அதன் காரணமாக போன மாதம் நட்சத்திர ஹோட்டலுக்கு பவதாரியை அழைத்து சென்று நல்ல தேவையான உணவை கொடுத்தது மட்டுமில்லாமல் பவதாரனுடைய பாடல்களை இளையராஜாடைய குடும்ப உறுப்பினர்கள் பாடி அவரை சந்தோஷப்படுத்தி இருக்கிறார்கள் டாக்டர் சொல்லிட்டாங்க ரொம்ப நாள் எடுக்க மாட்டாங்க அவரை சந்தோஷப்படுத்தி அவருடைய கடைசி நாட்களை அனுப்பி சொல்லிவிட்டார்கள் அது மட்டுமல்ல அவருடைய பிறந்த நாடுகளாக கோலங்கலமாக கொண்டாடினார்கள் சென்னையில் தான் ஜனவரியில் புத்தாண்டுகளாக கொண்டாடி இருக்கிறார்